பாப்பா,
புதுசா இருக்குமா?
பட்டு பாப்பா, இங்கே பாரு. பாப்பா, பாப்பா, ஏன் பார்க்க மாட்டேங்க? இங்கே பாரு பாப்பா. என்ன என்ன பார்க்க மாட்டியோ அம்மாவை? பட்டு பாப்பா, இங்கே பாரு. பாப்பா, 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 போவோமா? பாப்பா, இங்கே பாரு, அம்மா பாரு.
எனக்கு ரொம்ப ஏக்கமா இருக்கு.
பாரு பாரு பாரு.
எங்க அப்பா இந்த மாதிரி
ஜா, இங்கே பாரு, நான் பார்த்துட்டேன் உன்னைய. ஜா ஜி. என்ன என்ன ஒளிஞ்சு விளையாடுதீங்களோ?
விசித்திரமா இருக்கு. அவர் உன் அப்பா கிடையாது பையன், நீயும் அவரோட பொண்ணு கிடையாது.
என்ன
முதல்ல இதையெல்லாம் நிறுத்துங்க. அவர் இந்த பூனைக்குட்டிய உன்கிட்ட கொடுக்கலன்னு உனக்கு வருத்தமா இருக்கா?
என்ன இங்க பாரு. ஏய் பாப்பா, கோவமா இருக்காளாம். பாப்பா, முபினா, முபினா, என்ன பண்ற? இங்க பாரு. ஏய், இங்க பாரு, இங்க பாரு. சரி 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 சரி. ஜி. ஆ, சரி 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 சரி. கோவமா? சரி, நீ இருந்துக்கோ, நீ இருந்துக்கோ, கோவப்பட்டுக்கோ. கோவமா திரும்பி இருந்துக்கோனா அம்மா போகிறேன். அம்மா போட்டா,
நீ பட்டர்பீன் என் கூட வரல சாப்பிடலாம்.
அம்மா போட்டா, போட்டா,
ஹலோ ஹலோ, நான் கேரண்டி வாங்கிட்டு ஆரம்பிச்சேன்.
அம்மா போட்டா போகிறேன். நீ இருந்துக்கோ, திரும்பி இருந்துக்கோ. கோவமா இருக்கல்ல.
அது எனக்காக கொண்டு வரப்பட்ட ஆப்பிள், அது உனக்கு இல்ல. நீ இப்ப வேணும்னே தானே என்ன மேல இருக்கிற பொம்மையை அடிச்சிருக்க?
<laughs>
சொல்லு. அவ மனவாளத்துக்கு.